Hi friends, welcome to MSA VELS TV. ஒரு கம்பேக் வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு லாங்லேருந்து கம்பேக் வீடியோ தான். பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர், ஒரு 2 டேஸ் ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த ஆடி ஆஃபர் அப்படிலாம் இல்லை, ரேட்டை கூட வச்சு சொல்கிறதெல்லாம் இல்லை. நம்மளால் என்ன காம்போ ஆஃபரில் கொடுக்க முடியுமோ அந்த ஆஃபர் நம்ம காம்போ ஆஃபரில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட நம்ம கொடுக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் ஒரு 40 inches smart TV. இது என்னடா பாக்ஸில் 43ன்னு போட்டிருக்கு, 40ன்றாங்க. இதான் 40, ஒரிஜினல் 40 சைஸே இதுதான். நீங்கள் எட்ஜ் டு எட்ஜ் கிராஸ் அளந்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச்சஸ் ஒரிஜினல் சைஸே வரும். அதாவது எந்த எட்ஜில் இருந்தால் இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் அளந்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச்சஸ், இதான் ஒரு 40 இன்ச்சஸ் டிவியே வரும். அந்த எட்ஜ் டு எட்ஜ் அளந்தீங்கன்னா தாராளமாக அந்த 40 இன்ச்சஸ் கரெக்டாக அக்யூரேட்டாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, sound bar type, USB போட்டு ஏகப்பட்டது என்னென்னமோ போட்டிருக்காங்க. 4Kலாம் போட்டிருக்காங்க. ஆனால் 4Kலாம் இருக்காது, ஃபுல் HD TV தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிம் பேனலில் வரும், இருக்கிறதுலே ஸ்லிம் பேனலில். அதாவது பார்த்தீங்கன்னா அதுலேயே 40 inches smart TV, இதுல எல்லாம் ஒரிஜினல் சைஸ் போட்டிருப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது 43 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவின்னு போட்டிருக்கும். இது 5 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டிவி தான், உங்களுக்கு ஒரே மாடல் தான் இருக்கும். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் சேஞ்ச் ஆகும். இந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்கு தகுந்த மாதிரி கேஷ் மாறுது அப்படிலாம் இல்லை. நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு எல்லா டிவியும் ஈக்குவலாக கரெக்டாக எல்லாமே ஒரே குவாலிட்டியாக கொடுக்குறது தான் நம்ம பெஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் பார்த்தா full frameless dual sound bar டைப்பில் எல்லா டிவியும் வரும். அந்த வரிசையில் பார்க்குறப்போ உங்களுக்கு சவுண்ட் பார் டைப்பில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்மார்ட் டிவி தான். உங்களுக்கு யூடியூப்லேருந்து, நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து, மெராகஸ்லேருந்து நீங்கள் எல்லாமே A to Z அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வரிசையை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு காம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிவி, ஒரு 40 இன்ச்சஸ் டிவி, இந்த டிவி வேணுமா, இந்த டிவி வேணுமா, இந்த டிவி வேணுமா, அது உங்களுக்கு விருப்பம் தான். ஒரு 40 இன்ச்சஸ் டிவி. அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெப்ரானிக்ஸ் ஏர்பட்ஸ் மட்டும் ஒரு 2000 ருபீஸ் வரும். சிங்கிள் ஏர்பட்ஸ் வரும். உங்களுக்கு பிராண்டடுங்க, துபா கூட எதுவும் கொடுக்கல, அப்படியே சீல்டு கூட ஓப்பன் பண்ணாமல் இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வால் மவுண்ட் ஸ்மால் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா ஒரு வால் மவுண்ட் டிவி ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு வால் மவுண்ட் ஒன்று. மெயின் பிஃபோர் சேஃப்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி ஒரு ஸ்டெபிளைசர். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் டேமேஜ் நம்ம மட்டும் பீஸ் மட்டும் உடைக்காம இருந்தால் சரி, பீஸ் டு பீஸ் நம்ம மாற்றி கொடுத்து போயிட்டே இருக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நீங்கள் ஒரு மதிப்பு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க ஒரு 20,000 ரூபான்னு நம்ம அவ்வளோலாம் சொல்லாமல் ஒரு காம்போ ஆஃபரில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு 15,000 ரூபாய்க்கு எல்லாமே சேர்த்து காம்போ ஆஃபரில் தரப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் ஆஃபர் தான். நாளை நாளை மறுநாள், அதாவது உங்கள் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாளை புதன்கிழமை வியாழக்கிழமை அந்த டேட்டில் ஒரு 10, 11ல் கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க தாராளமாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. மறக்காமல் வெளியூரில் எந்த ஊரில் இருந்தாலும் தாராளமாக கொரியர் போடலாம். நீ ஜிபேல பேமெண்ட் போட்டீங்கன்னா தாராளமாக கொரியர் போடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர், லிமிடெட் ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் நிறையவே இருக்குது. எப்பயுமே ஸ்டாக் இல்லைன்ற பேச்சுக்கு நமக்கு இடம் கிடையாது. மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. ஆஃபர் மிஸ் பண்ணிடுவீங்க. Bye bye, see you, tata.